வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: கடன், வறுமை, கல்வியின்மை என்ற மூன்று களங்கங்கள் உலகிலே மறைய வேண்டும் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. சாமிஜி சொல்றது என்னன்னா, உலகியல் தத்துவம் பயின்றிடும் எல்லோரும் உயிராற்றலை உள்ளுணர்வாக பெற்று அதன் அளவிலா நன்மையை அறிவால் யூகித்து உணர்ந்தால் அவ்வப்போது ஆங்காங்கே அவரவர் எண்ணத்தில் விளைவுகள், தொடர் விளைவு, வினைப்பயன், விதிப்பயன் விரிவாக ஆராய்ந்து விளக்கம் பெற்று உய்யலாம். வளமோடு வாழ்ந்து பிறர் வாழ்வுக்கும் வளம் தந்து வறுமை, நோய், அறியாமை வகை மூன்றை ஒழித்திடலாம் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் உணவு வேண்டும், உடை வேண்டும், அதே போல இருக்க இடம் வேண்டும். அவர்களுக்கு மொழி என்பது தாய்மொழி, அதனிலும் பிறமொழி உலக மொழி, இது அவசியமான ஒன்று. ஒவ்வொருவரும் ஒத்த ஒரு வயது வரும்போது அந்த திருமணம் என்ற ஒன்று அவர்களுக்கு சிறப்பாக இருமணம் இணைவது திருமணம். அப்ப இந்த நிலையில இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் நிறைவாக அவங்க பெற்று வாழ்ந்தாங்க என்று சொல்லி சொன்னா அந்த வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கை. சாமி சொல்றது என்ன? மூன்று களங்கம் என்று சொல்லி சொல்றாங்க. வறுமை. இன்றைக்கு இது வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மக்கள்ல ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் மக்கள் வறுமையில சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பரவலான சூழ்நிலை உலக நாடுகள் முழுவதும் இருந்து வருது. அதே போல இறைநிலை இந்த பூமியில ஒவ்வொரு உயிரையும் தோற்றுவிக்கிறதுக்கு முன்பு அதற்கு தேவையான அனைத்தையும் இறைநிலை படைத்து தான் இந்த பூமியில உயிர்களை தோற்றுவிக்குது. ஆனா எல்லா ஜீவராசிகளும் உண்ணும், உறங்கும், தன்னினத்தை பெருக்கும், தன்னினத்தை பாதுகாக்கும். மனிதன் மட்டும் தான் தனது என்ற அந்த முனைப்புல ஒவ்வொன்றையும் தனதாக்கி கொண்டு மற்றவர்கள் வாழ்வதற்கு அந்த வாழும் சுதந்திரத்தை பறித்து வாழக்கூடிய நிலை இன்றைக்கு பரவலாக இருக்கு. பண்பாட்டு கல்வியில சாமிஜி சொல்லுவாங்க பதினாலு. அதுல சாமிஜி குறிப்பா சொல்றது என்னன்னா, இன்னைக்கு உலகம் முழுவதும் மொழிவழி கல்வி, தொழிற்கல்வி, ரெண்டு எல்லோரும் கற்று தன்னுடைய வாழ்க்கையில உயர்வடைகிறோம். ஆனா மொழிவழி கல்வி, தொழிற்கல்வி கற்றுக்கொள்ளக்கூடியவங்க ஒவ்வொரு துறையிலையும் இன்ஜினியராக இருந்தாலும் சரி, அவங்க லாயராக இருந்தாலும் சரி, மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா நல்ல சிறப்பாக கல்வி பயில்றாங்க. ஒழுக்க பழக்கத்துக்கான ஒரு சர்டிஃபிகேட்டும் ஸ்கூலில் கொடுக்கப்படுது. ஆனால் அவர்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரு மருத்துவராக இருந்தால் அவங்களுக்கு பர்மனன்ட் ஜாப் கிடைச்ச உடனேயும் ப்ரைவேட்டாக எந்த அளவில் அவங்க வந்து காசை குமிக்க முடியும். அதே போல் ஒரு இன்ஜினியரிங் லைனில் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தா கூட அவங்க அடுத்தபடியாக ப்ரைவேட்டாக எவ்வளவு காசு குமிக்க முடியும். அதே டீச்சிங் லைனில் உள்ளவங்களோ நிரந்தரமாக லட்சக்கணக்கில் இன்னைக்கு கவர்மெண்ட் அவங்களுக்கு சேலரி கொடுக்குது. அந்த சேலரி பெற்றுக்கொண்டா கூட அவங்க அடுத்தபடியாக எந்த அளவுக்கு அவங்க அந்த பர்மனன்ட் ஜாப்புக்கு ஒரு நியாயத்தையும் ஒரு நேர்மையையும் கடைபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு பரவலாக இருக்கு. தன்னுடைய அந்த வேலையே அவர்கள் பொருட்படுத்தாம அவர்களுடைய சொந்த உழைப்புல இன்னும் நிறைய சம்பாதிக்கணும், இன்னும் நிறைய சம்பாதிக்கணும் என்ற அந்த ஒரு தேவையற்ற ஒரு எண்ணம் இன்றைக்கு பரவலாக இருக்கு. அதனாலதான் இன்றைக்கு எளிய மக்கள் எல்லாம் அந்த வறுமையில சிரமப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. கடன்பட்டு கந்து வட்டி என்ற அந்த ஒரு சூழல் பரவலாக இருக்கு. அதன் மூலமாக சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஏழை எளியோர்கள் எண்ணற்றவர்கள். சாமிஜி என்ன சொல்றாங்க, இன்ட்யூஷனா இந்த உள்ளுணர்வு கல்வி, நம் வேதாத்திரிய கல்வி எல்லோருக்கும் இந்த உலகம் முழுவதும் சென்று சேர்ந்தால் இது இது போன்ற ஒரு கடன், வறுமை, கல்வியின்மை, கல்வியின்மை என்பது இந்த இன்ட்யூஷனான கல்வி, இது வந்து இந்த மூன்று களங்கங்கள் மறையும். இதை நாம உணர்ந்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.